அப்புறம் உட்காந்து அவ பாட்டு சாப்பிட்டு இருப்பா. குறைஞ்சபட்சம் ஒரு வேர்க்கடலையாவது கொடுத்துட்டு அவ பாட்டு சாப்பிட்டு உட்காந்துருப்பா. அது மாதிரி நை நை நைன்னு பாடா படுத்துறது புத்தி. அதுல அம்பாளோட சிவபெருமானோட வந்து உட்காந்தாச்சு அப்படின்னா ஒன்னும் பிரச்சனையே இல்லை. என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இது ஒரு அழகான பொருள். இன்னொன்னு சொல்றேன், என் புந்தி என்னாலும் பொருந்துகவே ஏன் அப்படின்னு கேட்டா, அறிவில் இறைவன் வந்து உக்காந்துட்டா உலக விவகாரங்கள்ல ஈடுபட்டாலும் அதன் பிற்பாடு குற்றம் கிடையாது. நீங்க நல்ல மகான்களுடைய சரித்திரத்தை பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். எப்படின்னா, ஒரு காலத்துல ஞானம் பெறுவதற்காக ரொம்ப சிரமப்பட்டு மலையில போய் உட்கார்ந்து குகையில போய் உட்கார்ந்து அந்த ஞானத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். அப்புறம் திரும்பி வந்துட்டு சராசரி மனுஷன் மாதிரி நம்மளோட பழகி கொண்டிருப்பார்கள். நமக்கு புரியாது, இவரும் நம்மளே மாதிரி தானே இருக்கிறார், இவரும் சட்டையை போட்டுக்கிறார், இவரும் சாப்பிடுறார், அப்புறம் இவர் மட்டும் என்ன சாமியார், இவர் மட்டும் என்ன ஞானி அப்படின்னு தோணும். அவங்க புற விவகாரத்துல சட்டையில உடம்புல இதுல எல்லாம் நம்மள மாதிரி இருந்துட்டா கூட அக விவகாரத்துல பரபிரம்மமாகவே இருப்பார். சதாசிவ பிரம்மேந்திரால் அப்படி இருந்தார். நாம வந்து அவங்க எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. அவங்க வந்து வெளியில பார்த்தா நம்மள மாதிரி ஸ்தூல சரீரத்தோட சாதாரணமா சாப்பிட்டுக்கிட்டாங்க கூட இருப்பார்கள். ஆனா உள்ளுக்குள்ள அப்படி இருக்க மாட்டார்கள். அந்த புந்தி என்னாலும் பொருந்தி விட்டால் அதன் பிறகு உலக விவகாரத்தில் ஈடுபட்டாலும் இந்த உலக விவகாரம் அவர்களோடு ஒட்டாது. இது எப்படின்னா, இப்போ நீங்க பலாப்பழம் நறுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல பலாப்பழம் நறுக்கிறீங்க அப்படின்னா விவரம் தெரியாதவன் பலாப்பழத்தை நறுக்குனானா மூணு நாளைக்கு அப்புறம் கையோட அவஸ்தைப்பட்டு உட்காந்துருப்பான். ஏன்னா இந்த கையும் யாரையாவது கும்பிட்டான்னா அப்புறம் எடுக்க முடியாது. ஏன் அப்புறம் பஞ்சாயத்து தெருவில் நின்ற வேண்டியதுதான், இப்படியே போக வேண்டியதுதான். அது வேணா பண்ணிக்கலாம். பலாப்பழத்தை உரிச்சுட்டு இப்படி ஒட்டிக்கலாம் கையை வேணா டக்குன்னு. விவரம் உள்ளவன் என்ன பண்ணுவான், பலாப்பழம் உரிக்கிறதா இருந்தா நல்ல ரெண்டு கையில குழ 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 நல்ல தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பலாப்பழத்துல கை வச்சான்னா ஒன்னும் ஒட்டாது. அது மாதிரி ஞானிகள் ஈஸ்வர பக்தி என்கிறதை புந்தியில கொண்டாந்து போட்டுட்டு உலக விவகாரத்தில் ஈடுபட்டாலும் இந்த உலக விவகாரம் அவர்களுக்கு ஒட்டுவது இல்லை. அதான் டெக்னிக். இந்த இப்போ காங்கிரீட் போடுற போது இந்த காங்கிரீட் தூண்லாம் இப்படி பண்ற போது ஒரு மேல ஷீட் வைப்பா. அந்த ஷீட்ல கருப்பா ஒரு ஆயில் பூசிட்டா என்ன, அந்த சிமெண்ட்டும் அந்த இரும்பும் ஒட்டாது. எப்பவும் சிமெண்ட் இரும்பும் ஒட்டிக்கும், உள்ளுக்குள்ள அந்த ஆயில் தடவியாச்சுன்னா ஒட்டாது, கரெக்டா பிரிச்சு எடுத்துடலாம், அப்படியே எடுத்துடலாம். அது போல ஈஸ்வர பக்தி நல்ல பூர்ணமா புத்தியில போய் உட்கார்ந்தாச்சுன்னா உலக விஷயத்துல ஈடுபட்டாலும் அது அவர்களை ஒட்டுவது இல்லை. எனவே என் புந்தி என்னாலும் பொருந்துக, பொருந்திய பிறகு உலக விவகாரத்துல நான் கண்டினியூ பண்ணுவேன்.
இன்னொன்னு, இதை பட்டினத்தார் அப்படியே பாடியிருக்கார். எத்திசையில் நின்றாலும் ஏதவஸ்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே, பேசி விளையாடி இரு கைவீசி நடந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தே தான். வேலைக்காரம்மா கைவீசி பேசுறா, கையை கால ஆட்டுறா, எல்லாம் பண்றா. ஆனா இடுப்புல இருக்கிற குடம் சிக்கன இறுக்கி வச்சிருக்கிறா, அது நகரவே இல்லை. பேசி விளையாடி இரு கை வீசி நடந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தே தான் அப்படின்னா பட்டினத்தார். இது ஒரு விஷயம். இன்னொன்னு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான அழகு இருக்கு. என் புந்தி என்னாலும் பொருந்துகன்னு. யாரு? அம்பாளும் சிவனும் வந்து பொருந்துக. ஏன் இவர் பொருத்திக்க மாட்டாரோ? இவர் போய் ஒட்டிக்க கூடாதோ? அவங்கள இவரே எடுத்து உள்ள வச்சு கூடாதா? இதெல்லாம் இம்பாசிபிள். நாமளா கடவுளை அனுபவிக்கிறது, கடவுளை தெரிஞ்சுக்கிறது, கடவுளை புரிஞ்சுக்கிறதுலாம் நடக்காது. அவரா புரியும்படியா அலவு பண்ணாதான் புரியுமே ஒழிய, அவர் அனுமதிக்கலைன்னா அவர் எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? தானா வந்து புத்தியில பொருந்தணும் அப்படிங்கிறார். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமையில வந்து சில குழந்தைகள் வீட்டுல வந்து அப்பா அம்மா உயிரை எடுக்கும். மற்ற நாள் எடுக்கும். இது விசேஷ உயிரெடுப்பு தினம்னு பேர். விசேஷ உயிரெடுப்பு தினம். ரொம்ப அதிகமா ஒரு ஆறு வயசு பையன், அப்பாவுக்கு முப்பத்தாறு வயசு, ஆறு வயசு பையன் முப்பத்தாறு வயசு அப்பா கிட்ட திடீர்னு அங்கேருந்து வந்தான். அப்பா ஓசி பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார். அங்கேருந்து வந்தான். அப்பா வாப்பா விளையாடலாம், அப்பா வாப்பா விளையாடலாம் அப்படின்னு. அப்பாவுக்கு எரிச்சல், ஏ என்னடா உங்க கூட நான் தான் விளையாடுறது, பட ஏற்று வீட்டில் யாராவது மடையன் இருப்பான், அவனோட போய் விளையாடு. ஏற்று விட்டு மடையன் திருச்சி போயிருக்கான், அதனால் இன்னைக்கு நீ தான் வீட்டில் இருக்கிற, வா விளையாடலாம். பேப்பர் தூக்கி அந்த என்னடா விளையாடணும், அப்பா வாப்பா ஓடி பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னா. ஓடி பிடிச்சி உன்னோட நான் விளையாடவேன், ஆ சரி ஓடு அப்படின்னு. பையன் ஆறு வயசு, சும்மா அப்படி ஓடினான். ஒரு பதினஞ்சு அடி ஓடி இருக்க மாட்டான். அப்பா பின்னாடி வந்தவன் பட்டுன்னு முதுகில் அடிச்சு அவுட் அப்படின்னா. பையன் முதுகை தடவிக்கிட்டே சொன்னான், இன்னும் கொஞ்சம் வேகமாக அடிச்சா நிஜமாவே அவுட்டு. நீ இது வரைக்கும் விளையாடினதே இல்லையா, நீ இப்படி அடிப்பாங்க, அடிக்கிற மாதிரி தொடணும் அப்படின்னு. ஆ சரி சரி போ போ, பாடத்தை எடுத்து படி, சும்மா விளையாடிட்டு இருக்காத, டயத்தை வேஸ்ட் பண்ணாத. ஆ இன்னும் விளையாட்டே முடியலன்னா. ஏன் முடியல? இப்பதான் விளையாட்டு ஆரம்பம். எப்படி இனிமே நீ ஓடணும் நான் பிடிக்கணும்னா. முப்பத்தாறு வயசு அப்பா பார்த்தான், ஓ நான் ஓடி நீ பிடிச்சிருவியா அப்படின்ட்டு. ஒரு முப்பத்தாறு வயசு அப்பா ஓட ஆரம்பிச்சா ஆறு வயசு குழந்தையால எந்த ஜென்மத்திலேயாவது பிடிக்க முடியுமா? பல்லாவரத்திலேருந்து ஒரு அப்பா என்ற பெயருடைய எருமை செங்கல்பட்டு வரைக்குமே ஓடினா கூட குழந்தையால பிடிக்க முடியுமா? முடியாது. அப்ப அப்பா என்ன பண்ணணும்? அன்புள்ள அப்பாவா இருந்தா என்ன பண்ணணும்? ஆறு வயசு குழந்தை தன்னை துரத்திக்கிட்டு வந்தா ஓடுறாப்புல ஓடிட்டு டக்குன்னு நின்று கையை நீட்டினா குழந்தை பிடிச்ச உடனே அப்பா அவங்ககிட்ட அவுட் ஆயிட்டேன் அப்படின்னு தான் விளையாட்டை முடிக்க முடியும். நல்ல கவனிங்க, ஆறு வயசு குழந்தை என்ன முயற்சி பண்ணாலும் அப்பாவை பிடிக்க முடியாது. அப்ப என்னன்னா அப்பாவா பிள்ளைக்கு அகப்பட்டுக்கணும்.
அப்பாவா பிள்ளைக்கு அகப்படணுமே ஒழிய பிள்ளையால் அப்பா பிடிக்க முடியாது. இதே கதை தான். தெய்வம்ங்கிறது என்ன, நாம என்ன, நாம ஆறறிவு உடைய மனிதன். தெய்வம் என்னன்னா முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டது. நான் ஏன் ஆறு வயசு சொன்ன புரியுதா? நம்ம ஆறறிவு உடைய மனிதன், தெய்வம் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டது. நாம எத்தனை ஜென்மா எடுத்து துரத்தினாலும் முப்பத்தாறு தத்துவத்துக்கு அப்பாற்பட்ட இறைவனை பிடிக்க முடியுமா? முடியாது. அதுவாக அகப்பட்டு கொண்டால்தான் உண்டு. என் புந்தி என்னாலும் பொருந்துக. நீயா வந்து சிக்கிக்கோ, என்னால உன்னை ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாது, நீ வந்து எனக்குள்ள மாட்டிக்கோ. என் புந்தி என்னாலும் பொருந்துக அப்படின்னு இதான் உண்மை. தெய்வமாக வந்து நம்முடைய அறிவுக்குள்ள பொருந்தினா தான் உண்டே ஒழிய நாம் என்ன தேடினாலும் அந்த தெய்வத்தை நம்மாலே உணர்ந்து கண்டுபிடித்தல் என்பது நடக்கிற காரியம் அல்ல. எனவே சொல்லுகிறார், என் புந்தி என்னாலும் பொருந்துக. இன்னொன்னு பாருங்க, இந்த என்னாலும் அப்படிங்கிறது என்னன்னா ஜீவன் முக்த நிலை. ஏன்னா ஜீவன் முக்தர்கள் தான் என்னாலும் அந்த சிரசுல அந்த இறைநிலையோடு அப்படியே சமாதி ஆகிறார். இப்போ இறந்து போவது வேறு, ஜீவன் முக்தி பெறுவது என்பது வேறு. இறந்து போறதுன்னா இந்த உடம்பை விட்டுட்டு உயிர் போய் மறுபடியும் இன்னொரு உடம்புக்குள்ள வரத்துக்கு ரெடியா போகுது பாருங்க, அதுக்கு தான் இறந்து போதல்னு பேர். இந்த உடம்பை விட்டு உயிர் போகவே போகாது. இந்த உயிர் தனித்தனியா இருக்கிற எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படியே சிரசுல வந்து உக்காந்து அதே நிலையில அப்படியே சரீரமே கோயிலாக தான் அப்படியே முக்தி ஆயிடுறது. மகான்கள் எல்லாம் அப்படிதான் முக்தி ஆவார்கள். அதுக்கு ஜீவன் முக்தின்னு பேர். அப்படி ஜீவன் முக்தி ஆதலை இந்த பாட்டுல சொல்றார். எப்படி சொல்றாருனார், இந்த என்னாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணமே இல்லாமல் எப்போதும் ஜீவன் முக்த நிலையிலேயே நான் இருக்கும்படியாக எனக்கு அனுகிரகித்துன்னு அர்த்தம். அந்த என்னாலும்ங்கிறதுக்குள்ள அவ்வளவு இருக்கு. என்னாலும் பொருந்துகவே. இந்த பாருங்க, இது பெரியது, இது சிறியது, சிறியது பெரியதில் பொருந்தும், பெரியது சிறியதில் பொருந்தாது. நாம் சிற்றறிவு, கடவுள் பேரறிவு. எனவே கடவுளுக்குள் நாம் பொருந்துவது சுலபம், நமக்குள் கடவுள் பொருந்துவது என்பது கடினம். எனவே கடவுளாக பொருந்தினால்தான் உண்டு. எனவே நீ வந்து பொருந்துக. இது நானா செய்ய முடியாது. எவ்வளவு முயற்சி பண்ணா உள்ள விட முடியுமா? முடியாது. அதுவா போயிட்டா போனதுதான். நான் என்ன முயற்சி பண்ணாலும் இது தானா என்னால போக வைக்க முடியாது. எனவே என்னாலும் பொருந்துக அப்படின்னு. பொருந்துதல்னா கரெக்டா இருக்கணும், தகுதி இல்லாம இருக்கக்கூடாது. அது பொருத்தமா அவங்க வந்து உட்கார்ந்து இருக்கணும். தகுதி ஏற்றதா இருந்துச்சுங்க, ஏன்பா இவனுக்கெல்லாம் எப்படிப்பா சாமி அனுகிரகம் பண்ணார்னு கேட்க முடியா இருந்தா எவ்வளவு அசிங்கமா போயிடும். எனவே அதுக்குரிய தகுதியை எனக்கு கொடுத்து எனக்குள் பூர்ணமாக பொருந்தி இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். அப்படி அந்த அளவு நாம் இன்றைக்கு பாடலை நிறைவு செய்து, நம்ம நேற்றுக்கு ஒரு பாட்டு பார்த்தோம், இன்னைக்கு மூணு பாட்டு பார்த்தோம். இப்படி போனா எப்ப சார் பார்க்கறதுன்னு ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ஏன்னா இந்த பாடலுடைய கருத்தில் முதல்ல அஸ்திவாரம் பில்டிங்க்கு வர வரைக்கும் லேட் ஆகும், உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னன்னா அதே செங்கல் அதே சிமெண்ட் அதே ஜல்லி தான் கலக்கிறது ஈஸியா போயிடும். அது மாதிரி இப்ப இங்க எந்தெந்த இடத்துல நின்று நின்று பார்க்கணுமோ எல்லாம் பார்த்துட்டோம்னா பின்னால் அதே வரிகள் வருகிற போது அப்படி ஃபாஸ்டா போயிடும். அப்படி இல்லைன்னா கூட வீட்டில் போய் நீங்க தினமும் பாராயணம் பண்ணுகிற போது அதுக்குரிய வரியும் அதுக்குரிய அர்த்தமும் தானாவே தெரிய ஆரம்பிச்சும். அதனால அந்த வருத்தம் வேண்டாம். முதல்ல நம்ம டீடைல்டா எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா பின்னால் போறது ரொம்ப சுலபம். அந்த அளவிலே இன்றைய உரையை நிறைவு செய்கிறோம்.